மிளகு சம்பா இது கபேதனில் கிடைக்கும். இது இதற்கு ஏன் இதற்கு மிளகு சம்பா என்று பெயர் வைத்தார்கள் என்றால், மிளகு போல அளவு உள்ளது, தோற்றம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் மிளகு எப்படி பயன்படுத்தப்படுகின்றதோ, அதாவது சளி நீக்க பயன்படுத்தப்படுகிறதோ, அதுபோல இது கபத்தையும் நீக்குகின்றது. மேலும் இது புற்றுநோயை குறைக்க வல்லது. எதற்காக என்றால், செலினியம் என்ற ஒரு பொருள் இந்த அரிசியில் உள்ளதால் இது புற்றுநோயை குறைக்க வல்லது. மேலும் தைராய்டையும் குறைக்க வல்லது, போக்க வல்லது கூட. ஆதலால் பெண்களும் இதை வாங்கி பயன்படுத்தலாம். மிகவும் சிறிய மிளகு போல உள்ளதால் சாப்பிடுவதற்கும் மிகவும் அருமையாக உள்ளது. வாங்கி பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது புழுங்கல் அரிசி, கைக்குத்தல் அரிசி. வாங்கி பயன்படுத்துங்கள். நன்றி.